Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பேயாட்டம் ஆடினுக்கார் தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருஷத்துக்கான பெஸ்ட் புக்கிங் நடந்துருக்கு அப்படின்னு சொல்லணும். புக் my ஷோவோடைய டேட்டாவோடைய நிலவரப்படி பார்க்கும்போது அதிக டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கக்கூடிய ஒரே படமாக வேட்டையன் திரைப்படம் திகழ்ந்திருக்கு. இப்போ இந்த வருஷத்துக்கான பெஸ்ட் புக்கிங்காக அது வந்திருக்கு வெறும் ரெண்டே நாளில் அப்படின்னு சொல்லுவேன் நான். ரெண்டே நாளில் ப்ரீ புக்கிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் வேட்டையன் திரைப்படம் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. ரெண்டாவது இடத்துல த கோட் விஜய் சாரோட படம் பார்த்தீங்கன்னாக்கா நைன்டி ஒன் தௌசண்ட் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. மூணாவது இடத்துல Indian second part eighty eight thousand ticket விற்று தீர்ந்திருக்கு. நாலாவது இடத்துல ராயன் திரைப்படம் வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. ஸோ இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ராயன் வந்து ஒரு கேட்டகரியில் இருக்கு, இந்தியன் செகண்ட் பார்ட்டும் கோட்டும் அது ஒரு கேட்டகரியில் இருக்கு. ஒரு லட்சத்துக்கு மேல புக்கிங் ஆன ஒரே திரைப்படம் இந்த வருஷத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டையன் திரைப்படம் மட்டும்தான், நம்ம தலைவர் படம் மட்டும்தான் தொடவே முடியாத உயரத்துல இருக்கிறாரு அப்படின்றதான் இங்க நிதர்சனமான உண்மை. சரிங்க, இது லோக்கல்ல அப்படி ஓகே, வெளிநாட்டுல பாருங்க, மலேசியால ஒரு திரையரங்கம் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா அஃபிஷியலா இங்க வந்து ஹை டிமாண்ட் இருக்கு டிக்கெட்டுக்கு, எங்களால கட்டுப்படுத்த முடியல, ஏகப்பட்ட என்கொயரிஸ் வந்து எனக்கு, அதனால நாங்க என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ உட்பட நாங்க ஷோஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றோம் எங்களோட திரையரங்குல அப்படின்ற மாதிரி டிஜி டிஜிவி சினிமாஸ் அப்படின்ற கூடிய திரையரங்கு மலேசியாலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவங்க இந்த விஷயத்த பண்ணிருக்காங்க. ஸோ மலேசியாவில் ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகின்னு இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் வந்த படங்களுடைய அனைத்து வசூல் சாதனையும் அது முறியடிக்கும் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க பாக்ஸ் ஆஃபீஸில். அதே போல அதிக நம்பர் ஆஃப் திரையரங்கில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் மூணு நாள் இருக்கு படம் வரதுக்கு. அதுக்குள்ள இன்னும் ஷோஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்பர் ஆஃப் ஷோஸ் அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது மலேசியாவில் ஒரு புதிய சாதனையை நோக்கி இந்த படம் போயின்னு இருக்கு.